Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தினமும் இரவில் ஒரு டம்ளர் சீரக தண்ணீர் குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள் என்ன தெரியுமா? ஒவ்வொரு வீட்டு சமையலறையிலும் உள்ள அஞ்சறை பெட்டியில் இருக்கும் முக்கியமான ஒரு பொருள் தான் சீரகம். என்ன தான் சீரகம் உணவிற்கு நல்ல மணத்தையும் சுவையையும் தந்தாலும் அதில் ஏராளமான மருத்துவ குணங்கள் நிறைந்துள்ளன. தினசரி உணவில் சீரகத்தை சேர்த்து வரும் போது அது உடலினுள் பல மாயங்களை புரியும் என்பது தெரியுமா? அதுவும் அந்த சீரகத்தை நீரில் ஊற வைத்து அந்நீரை குடித்து வந்தால் ஏராளமான நன்மைகள் உடலுக்கு கிடைக்கும். 5000 ஆண்டுகளுக்கும் மேலாக சீரக நீர் ஒரு மருந்தாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் அறிவியல் ரீதியாகவும் இது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கேரளாவில் உள்ள மக்கள் தங்களின் தினசரி நீராக சீரக நீரைத்தான் குடித்து வருகிறார்கள். குறிப்பாக சீரக நீரை இரவு தூங்குவதற்கு முன் குடித்து வந்தால் உடலினுள் பலவிதமான அற்புதங்கள் நிகழும் என்பது தெரியுமா? இந்த வீடியோவில் தினமும் இரவு தூங்கும் முன் ஒரு டம்ளர் சீரக நீரை குடிப்பதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பது குறித்து கொடுக்கப்பட்டுள்ளன. 1. செரிமானம் மேம்படும். நீங்கள் செரிமான பிரச்சனைகளை அதிகம் சந்திப்பவரா? என்ன செய்தாலும் செரிமான பிரச்சனைகள் போகவில்லையா? அப்படியானால் சீரக நீரை குடித்து வாருங்கள். சீரக நீரானது வயிற்றின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோடு செரிமானம் சீராக நடைபெற உதவி புரியும். ஏனெனில் சீரகமானது கொழுப்பை உடைக்கும் நொதிகள், குளுக்கோஸ் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் போன்றவற்றை சுரக்க உதவி பரிந்து உடலின் மெட்டபாலிசத்தை மேம்படுத்துகிறது. இதன் விளைவாக உடலில் உள்ள கொழுப்புக்கள் ஜீரணிக்கப்படுவதோடு கல்லீரலில் இருந்து பித்த நீர் உற்பத்தியின் செயல்முறை வேகப்படுத்தப்படுகிறது. ஆகவே அஜீரண கோளாறு, வயிற்று உப்புசம் மற்றும் அசிடிட்டி போன்ற பிரச்சனைகளை சந்தித்தால் சீரக நீரை தினமும் குடித்து வாருங்கள். இதனால் நல்ல நிவாரணம் கிடைக்கும். 2. நோயெதிர்ப்பு சக்தி மேம்படும். நமது உடலை தாக்கும் கிருமிகளிடம் இருந்து நோயெதிர்ப்பு மண்டலம் தான் பாதுகாப்பளிக்கிறது. சீரக விதைகளில் பொட்டாசியம் மற்றும் இரும்புச்சத்து போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. இந்த சத்துக்கள் உடலின் நோயெதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக்க உதவுகின்றன. இது தவிர சீரகத்தில் வளமான அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உள்ளன. இவை உடலை தாக்கும் நோய் கிருமிகளிடம் இருந்து உடலுக்கு பாதுகாப்பளிக்கிறது. எனவே உங்கள் நோயெதிர்ப்பு மண்டலம் வலுவாக இருக்க வேண்டுமானால் சீரக நீரை தினமும் இரவு ஒரு டம்ளர் குடித்து வாருங்கள். 3. அழற்சி எதிர்ப்பு பண்புகள். சீரகத்தில் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் அதிகம் உள்ளன. எனவே இந்த வித்தைகளை எடுப்பதன் மூலம் உடலினுள் உள்ள அழற்சி, வீக்கம் குறைந்து வலி மற்றும் காய்ச்சலும் குறையும். மேலும் சீரகத்தில் தைமோக்யூனோன் என்னும் பொருள் உள்ளது. இது கல்லீரல் அழற்சியில் இருந்து பாதுகாப்பளிப்பதோடு ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறது. குறிப்பாக மாதவிடாய் காலத்தில் வயிற்று வலியால் அவதிப்படும் பெண்கள் சீரக நீரை குடித்து வந்தால் அந்த வலியில் இருந்து விடுபடலாம்.
4. இதயத்திற்கு நல்லது. சீரகத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகம் உள்ளன. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இதய ஆரோக்கியத்தில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. முக்கியமாக இது இதயத்திற்கு பாதுகாப்பளித்து பல்வேறு இதய பிரச்சனைகளில் இருந்து விடுபட உதவி புரிகிறது. அதுவும் சீரக நீரை தினமும் குடித்து வந்தால் அது இதய தசைகளை வலுவாக்குவதோடு கொலஸ்ட்ரால் அதிகரிக்கும் அபாயத்தை குறைக்கிறது. மேலும் இது கொலஸ்ட்ரால் உடலில் தேங்குவதைத் தடுத்து மாரடைப்பு, இதயத்தில் அடைப்பு போன்றவை ஏற்படும் அபாயத்தை குறைக்கிறது.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.